Hello friends, welcome to Jayanthi Samayal. இன்றைக்கி நம்ம சமையலில் கேழ்வரகு வச்சு ஒரு களி தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியானு கூட. இப்போ கிராமங்கள்லாம் பார்த்திங்கன்னா இட்லி தோசை இந்த மாதிரி நம்ம சாப்பிட்ற மாதிரிலாம் எதுவும் சாப்பிட மாட்டாங்க. இந்த கேழ்வரகு களி, கம்மங்கூழ் அந்த மாதிரி சாப்பிட்றதுனால பார்த்திங்கன்னா அவங்க உடம்பு வந்து நல்ல இறுகலாக, நம்ம மாதிரி சதெல்லாம் வந்து கொல கொலன்னு இல்லாமல் அவங்க உடம்பு நல்ல இறுகலாக நல்லா ஸ்ட்ராங்காக நல்லாயிருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும். எவ்வளோ வேலைனாலும் அவங்க செய்வாங்க. அந்த கம்மங்கூழ் கேப்பக்களிலாம் சாப்பிட்டுட்டு. நம்மளாம் அந்த பாரம்பரிய இதெல்லாம் சாப்பிட்றதே கிடையாது. நம்மளும் இந்த பாரம்பரிய களியெல்லாம் அடிக்கடி செய்து சாப்பிட்ணுங்க, ரொம்ப உடம்புக்கு நல்லது. வாங்க அந்த களி வந்து எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். கேப்ப களி செய்கிறதுக்கு நான் ஒரு கப்பு மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப்பு மாவு, கேப்ப மாவு எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒரு கப்பு அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் கரைச்சிட்டு அதுக்கப்புறம் களி கிண்ட ஆரம்பிச்சிங்கன்னா கட்டிப்படாது, நமக்கு ஈஸியாக கிண்டுறதுக்கு வரும். அதனால் ஃபஸ்ட்டு மாவை நல்லா கரைச்சி விட்ருங்க, கட்டி இல்லாமல். ரொம்ப ஈஸியாக அந்த ஹெல்த்தியான ராகி களி செஞ்சிடலாம் காலையிலேயே. இதுக்கு வந்து சைடிஷாக வந்து நீங்கள் காரக்குழம்பு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மோர் ஊற்றி சாப்பிட்லாம், அதுக்கப்புறம் கருவாட்டு குழம்பு சாப்பிட்லாம், மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு, மீன் குழம்பு எல்லாத்துக்குமே சைடிஷாக வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம கரைச்சாச்சு, நம்ம களி கிண்ட ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஸ்டவ்வை பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் 2 கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். மொத்தத்தில் 3 கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். இது களிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். இது வந்து நல்லா கொதித்து வரட்டும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருந்த இந்த கேப்ப மாவை ஊற்றிடலாம். ஊற்றிட்டு அப்படியே கிண்டி விடுங்க. நம்ம ஊற்றினோன்னா பாருங்கள் கட்டிப்பட ஆரம்பிச்சிடும். அப்படியே கிண்டிக்கிட்டே இருங்க. நல்லா மாவு வெந்து நல்லா ஒரு அல்வா பதத்துக்கு வரும்.
ரொம்ப ஈஸியாக ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளேயே நம்ம அந்த களி செஞ்சிடலாங்க. இப்போ இட்லி தோசை மாவு இல்லைன்னா காலையில் அந்த களி செய்து சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ பாருங்கள், களி ரெடி ஆயிடுச்சு. இப்போ வெந்துருச்சுன்னு எப்படி பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தண்ணியில் கை நனைச்சிக்கோங்க. இப்படி தொட்டு பார்த்தீங்கன்னா கையில் ஒட்டாது. இதுதான் அந்த கரெக்டான ஸ்டேஜ். இப்போ இதை மூடிட்டு ஒரு நிமிஷம் வந்து மூடி வச்சிடலாம். அப்படியே சிம்லேயே இருக்கட்டும். இப்போ ஒரு நிமிஷம் அப்படியே சிம்மில் இருக்கட்டும். ஒரு நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஒரு நிமிஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. நம்ம இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் ஆறினவுடனே நம்ம உருண்டையாக பிடிச்சிடலாம். அப்படியே கிண்ணத்தில் எடுத்து களியை அப்படியே போட்டிங்கன்னா அப்படியே லட்டு மாதிரி விழுகும். நல்லா பார்த்தீங்கன்னா அல்வா மாதிரி, கேழ்வரகு அல்வா மாதிரி இருக்கும். இப்போ இதுக்கு சைடிஷாக நான் வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய், முருங்கைக்காய், அப்புறம் மொச்செல்லாம் போட்டு ஒரு காரக்குழம்பு வச்சுருக்கேங்க. ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதோட நீங்கள் கருவாடு போட்டு கூட சில பேர் வைப்பாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த களி பார்த்திங்கன்னா கிராமங்களில் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதாங்க, கேழ்வரகு களி ரெடி ஆயிடுச்சு. இதேமாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்டில் போடுங்க. முத முத என் சேனல் பார்க்குறதா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.